மாதிரி இப்போ நீங்கள் வந்துட்டு இப்போ பைபாஸ் சர்ஜரி பண்ண ஒருத்தர் வந்துட்டு இப்போ தவறிட்டாரு டக்குன்னு அப்படின்ற மாதிரி நம்ம ராஜேஷ் சாரை பற்றி கேள்விப்படும் போது, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்துட்டு பாரதிராஜா அவர்களுடைய மகன் மனோஜ் அவர்களும் ஒரு சின்ன வயசு தான் வைங்களேன், அவருக்கும் வந்துட்டு ஒரு பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்குன்னு நம்ம கேள்விப்படுறோம். ஒரு 2 நாள்லேயே வந்துட்டு தவறிடுறாருன்னும் போது இதை நம்ம எப்படி சார் எடுத்துக்கணும்?
அவருக்குன்னு என்ன தெரியுமாங்க, அவரும் பாரதிராஜாக்கு நான் தான் டாக்டர், மனோஜ் பிறந்த டே ஒன்லேருந்து எனக்கு தெரியும். அவங்களும் என்னாச்சுன்னா ஸ்ட்ரெஸ்லேயே இருந்திருக்காரு. அவருக்கு ப்ரெஷர் கூடிடுச்சு, சுகர் வந்துடுச்சு அவருக்கு. அதில் வந்து என்ன ஆச்சுன்னா கிட்னியும் பாதிச்சுது, ஸ்மோக்கிங் வேறு ஹேபிட்ஸ்னால் லிவரும் பாதிச்சுது. அவருக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணல. அதில் என்ன ஆச்சுன்னா ஒரு முக்கியமாக பாருங்களேன், ஒரு அயோட்டாவில் வந்து ஒரு லீக் மாதிரி ஆகி அயோட்டா வேல்வே எடுத்து மாற்றினாங்க.
ஓஹோ, ஓகே.
மாற்றி என்ன பண்ணாரு, நான் கேர் எடுத்துக்கல. கிட்னி ஃபெயிலியர் வந்து அதுக்கு கேர்ஃபுல்லாக எடுத்துக்கணுமில்ல. அது வந்து அன்ஃபார்ச்சுனேட்டாக ரொம்ப சின்ன வயசு, சின்ன பையன், எனக்கு ரொம்ப ரொம்ப வேண்டிய குழந்த மாதிரி எனக்கு. பட் இதெல்லாம் இழப்பு நடந்துக்கிட்டே இருக்குது. அதான் அடிக்கடி எல்லா நேரங்களுக்கும் சொல்கிறேன் பாருங்களேன், இந்த இதயம் 100 வருடம், உடம்பு 100 வருடம் எங்கன்னா மகிழ்ச்சி மட்டும். மகிழ்ச்சி வந்து என்னதுன்னா வெளியில் எவ்வளோ பிரச்சனை இருக்கட்டும், ஏன்னா பிரச்சனையற்ற மனிதன் உலகத்தில் கிடையாது. சரி, பிரச்சனைக்காக கவலைப்படுற, அது பிரச்சனை போயிடுமா? அந்த பிரச்சனையை அணுகு கற்றுக்கொள்வது தான் உன்னுடைய சக்தியே.